KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப இந்த 2025 வருடத்துல ஜனவரி மாதத்துக்கான ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வர்றோம். அதுல அடுத்து பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேச ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் வந்து என்னன்னா 4ஆம் இடத்துல வக்ரமாய் இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் அந்த செவ்வாயானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதி. அவர் வந்து என்னன்னா Ketu வினுடைய பார்வையும் பெறுகிறார். இதனால வெளியிடங்களுக்கு செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்துக்கள் அல்லது விபத்துக்கு சமமான கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்து அதிபதியான சனியுடன் சேர்ந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால மனைவியின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் ஏற்படும். அதே நேரம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வக்ரம் பெற்ற செவ்வாய் மற்றும் புதன் ஒன்றுக்கொன்று பார்த்து கொள்வதால் இளைய சகோதர சகோதரிகள் மூலம் உங்களுக்கு மனக்கசப்புகள் அல்லது அவமானங்கள் ஏற்படலாம். சுக்கிரனானவர் 11ஆம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால வயதில் மூத்த பெண்களுடன் பழகும் சூழ்நிலை என்பது உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல Ketu இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதான அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மேலதிகாரிகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வந்து போகும். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிதான அளவுக்கு உங்களை பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல Ragu இருக்கிறதுனால எப்பொழுதும் தூங்கிக் கொண்டே இருப்பீர்கள். அதே நேரத்துல சோம்பலாகவும் இருப்பீர்கள். 12ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல வக்ரமாகி இருப்பதனால் குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் அப்படிங்கிறது நிறைய ஏற்படும். அதே நேரம் இந்த குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி, 12ஆம் இடத்த அதிபதி. இதனால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கும். அதே நேரம் இந்த குருவானவர் வக்ரமாகி 2ஆம் இடத்துல வந்து இருக்கிறாரு. இதனால வெளிநாட்டு வேலையை நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படக்கூடும். ஆகையால் கிடைக்கின்ற வெளிநாட்டு வேலைகளை செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. 10ஆம் இடத்து அதிபதியான சனியானவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர்கள் சொந்த தொழில் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு என்பது நிறைய இருக்கிறது. இதனால் உங்களுக்கு செலவுகள் என்பது ஏற்படும். இன்னும் 3 மாதங்களில் உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி வர இருப்பதால் ஆகையால் செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வரவுக்கு மீறிய செலவுகள் என்பது ஏற்படக்கூடும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சனியோட 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால படிப்புல பாத்தீங்கன்னா கவனக்குறைவுகள் என்பது அடிக்கடி ஏற்படும். 5ஆம் இடத்து அதிபதியுடன் புதன் சேர்க்கை ஏற்படுவதால் இந்த மாதத்தில் புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அனுகூலமான நாட்கள் என்பது இந்த மாதத்தில் இல்லை. 12ஆம் இடத்து அதிபதியான குரு 2ஆம் இடங்களில் வக்ரமாக இருப்பதால் கண்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சுக்கிரன் மற்றும் சனியினுடைய சேர்க்கை 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால 2ஆம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு 2ஆம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல சனி சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இரவு நேரங்களில் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்துக்கு சமமான கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.